தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போறது. மௌலுது ஓதுறதுக்கு ஒரு ஆதாரம் காட்டுவாங்கல்ல, சம்மந்தமே இருக்காது. மௌலுதுக்கு குரான்ல ஹதீஸ்ல ஆதாரம் இருக்காப்பா? ஆ இருக்கே, நபி அவர்களை போல வேண்டும். ரசூல்லாவை போடுறதுக்கும் மௌலுதுக்கும் என்னப்பா சம்பந்தம்? எப்ப காலாகாலமா அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு ஒரு பைத்தை ஓடுறீங்களே, இன்ன பைத்தன் அந்த சாக்கினுகு அப்படின்னு சில பைத்துகளை ஓதுறீங்களே, இப்படின்னு நிறைய பைத்துகள் நீங்க வச்சிருக்கிறீங்களே, கவிதைகள் பாடல்களை வச்சிருக்கிறீங்களே, இது மார்க்கம் என்று சொல்வதற்கு ஆதாரத்தை தானா? ரசூல்லாவை புகழக்கூடாதா? சரி, ரசூல்லா புகழுவதுதான் மௌலுது என்றால் யார் யாரெல்லாம் ரசூல்லாவை புகழ்றாங்களோ அத்தனையும் மௌலுது நீ சொல்லணும்ல, அதையும் சொல்ல மாட்டேங்கிற. இப்ப நான் பேசுறேன், அல்லாஹ்வுடைய தூதர் மாவீரர், அல்லாஹ்வுடைய தூதர் கற்புக்கரசர், அல்லாஹ்வுடைய தூதர் இபாதத்துல வணக்க வழிபாடுகள்ல தலை சிறந்தவர்கள். இப்ப நான் மௌலுது ஓதுனா ரசூல்லாவை புகழ்ந்தனா? இதை கேட்டா இல்ல இல்ல நீ ரசூல்லாவை புகழ்ந்த மௌலுது இல்ல அப்படிங்கிறாங்க. இதைத்தான் நாங்களும் சொல்றோம், ரசூல்லாவை புகழ்வது என்பது வேறு, மௌலுது என்பது வேறு. இவங்க என்ன செய்வாங்க, ரசூல்லாவை புகழணும், அதனால மௌலுது. ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ரசூல்லாவை புகழணும்னா ரசூல்லாவுடைய வரலாறு பேசுங்க, ரசூல்லா காட்டி தந்த வழிமுறைகளை பற்றி பேசுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு அற்புதமான வழிமுறைகளை காட்டி தந்திருக்கிறாங்க, அதை சொல்லுங்க. ரெண்டு பைத்து ரெண்டு பாட்டு படிச்ச உடனே ரசூல்லாவை புகழ்ந்ததுன்னு ஆயிருமா?